கும்பராசி மெய்யன்பர்கள், கும்பராசி மெய்யன்பர்களுக்கு ஏற்ற அற்புதமான மரம் முன்னே சொன்னதான். உங்களுக்கு அதிர்ஷ்டம் வழங்கக்கூடியவர் யாருன்னா குரு தான். குருவுக்குரிய மரம் வந்து அரச மரம். அரச மரத்துக்கு நீங்கள் அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு முறையாக காப்பு கட்டி, காப்பு கட்டுறதை பற்றி கடகராசியில் சொல்லியிருக்கேன், பார்த்துங்க. கா அது மாதிரி முறையாக காப்பு கட்டி எட்டு திசையிலும், திசையை வந்து மொத்தம் எட்டு, அந்த மரத்துக்கிட்ட மஞ்சள் நீர் தெளிச்சுட்டு எட்டு திசையிலும் நீங்கள் என்ன பண்ணணும், கருப்பு கொண்ட கடலை எடுத்து அதுக்கு வந்து நீங்கள் அதாவது நூற்றி எட்டு உரு ஓம் பிரகஸ்பதியே நம, எப்படி ஓம் தேவகுருவே நம, இதை நூற்றி எட்டு முறை சொல்லணும். ஓம் பிரகஸ்பதியே நம, ஓம் தேவகுருவே நம நூற்றி எட்டு முறை சொல்லி, அதாவது எட்டு திக்கும் முறையாக நூற்றி எட்டு ஸ்பூன் நூற்றி எட்டு ஸ்பூன் அந்த கொண்டக்கடலையை போட்டு உரு உரு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த வடக்க போகிற வேற எடுத்து பன்னீரால் குளிப்பாட்டி ஜவ்வாது போட்டு சந்தன பொட்டெல்லாம் வச்சு குங்குமப்பொட்டு வச்சு மஞ்சள் தண்ணி தெளித்து அதுக்கு பின்னால் அந்த வேரை அந்த மரத்துக்கிட்ட வேண்டிக்கிட்டு அந்த வேரை எடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகள் கையால் கட்டிக்கலாம், பெரிய முனிவர்கள் கையால் கட்டிக்கலாம், உண்மையான ஆன்மீகவாதிகள் கையில் கட்டிக்கலாம். அவங்க கையால் எடுத்து கொடுக்க சொல்லி குரு ஓரையில் வியாழக்கிழமையில் கட்டினீங்கன்னா காரியம் வெற்றி அடையும். ஆகவே யார் கும்பராசி மெய்யன்பர்கள் வாழ்க்கையில் இன்பம் பெற துன்பம் விலக இப்படி செய்து அப்படி வாழுங்கள். மகர ராசி மெய்யன்பர்கள் அதே தான். மகர ராசிக்கு சனீஸ்வர பகவான் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம். அப்போ சனீஸ்வர பகவானுடைய மரம் என்னென்னா வன்னி மரம். வன்னி மரம் தான் உங்களுக்கு விசேஷமானது. அதே தான் வன்னி மரத்துக்கு காப்பு கட்டி வன்னி மரத்தோட வேற எட்டு திக்குலையும் ஒரு ஸ்பூன், அதாவது அரை கிலோ கருப்பு எள்ளு வாங்கிங்க. எட்டு திக்கு திசைகள் எட்டு, எட்டு திசையிலையும் நூற்றி எட்டு நூற்றி எட்டு உரு போட்டுட்டு பன்னீரில் பன்னீரால் வடக்க போகிற வேற குளிப்பாட்டி சந்தனமும் குங்குமமும் பொட்டிட்டு ஜவ்வாது பொட்டும் சேர்த்து வச்சு அதன் பிறகு அதை எடுத்து அந்நியர்கள் கையால் அடுத்த ஒரு வாரம் கழித்து அந்நியர்களுடைய கையால் அந்த எடுத்த வேற அந்நியர் கையால் முறையாக ஆமாம், அதாவது முஸ்லீமாக இருக்கலாம், கிறிஸ்து கிறிஸ்துவர்களாக இருக்கலாம், மாற்று மதம் மாற்று இனம் எந்த மொழியாக இருந்தாலும் சரி, இதை விட இங்கிலீஷ்காரர்கள் கிடைச்சா ரொம்ப நல்லது. அந்த மாதிரி அடுத்தவங்க கை அந்த மாதிரி ஆட்கள் கையால் கொடுத்து வாங்கி சனிக்கிழமை அன்னைக்கு சனி ஓரையில் கட்டிக்கிட்டிங்கன்னா காரியம் வெற்றியடையும். யாருக்கு? மகர ராசி மையன்பர்களுக்கு. ஏன்? உங்களுக்கு ரெண்டாம் வீடு சனியின் வீடாகவே வருது. உங்களுடைய நாயகரே சனிதான். ஆகவே உங்களுடைய மரமே உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும், ஏற்றத்தை தரும். இப்படி செய்து அப்படி வாழுங்கள். Arputham Anantham.